ஹாய் சொந்தங்களே, சூப்பராக ஒரு உப்புமா செய்யலாங்களா? நல்லா பொல பொலன்னு நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்குங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்புங்க. நல்லா போட்டு இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா கருவேப்பிலை தழை போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்துருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெங்காயம், நான் ஆனியன் வந்து எப்பவுமே நிறைய எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கோதுமை உப்புமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டால் நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்துருக்குறேங்க. அதையும் போட்டு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் கோதுமை இருக்குது பார்த்திங்களா, கோதுமை உப்புமா, அதை வந்து நம்ம இந்த வெங்காயம் மிளகா தாளிச்சிருக்கிறதுலையே மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. ஒன்று கூட ஒன்று நல்லா சேர்ந்து வரணும். பாருங்க, நல்லா சேர்ந்து வந்தோடனே இந்த ரவை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெடிச்சிடணுங்க. ஒரு மாதிரி பொரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா வெடித்து வர விட்டுறணும். நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுடுதண்ணி கண்டிப்பாக இதுக்கு வச்சுக்கணுங்க. சுடுதண்ணி கண்டிப்பாக தேவை. சைட்லேயே சுடுதண்ணி வச்சுட்டு இது தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டம்ளரில் பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. நான் வந்து அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்க போகிறேங்க. பாருங்க, நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு அப்படியே ஊற்றும் போது ரவையெல்லாம் அப்படியே கொதிக்குங்க. அந்த சுடு இது எல்லாம் சேர்ந்து நல்லா இதாயிரும். நம்ம வந்து இது தண்ணி ஊற்றினோன்னு பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சும்மா லைட்டாக அப்படியே சிம்மில் வைக்கும்போதே டக்குன்னு ரவையெல்லாம் தண்ணி இழுத்துருங்க. இழுத்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் கிடையாதுங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க நம்ம தேவையான அளவு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூடி ஒன்று போட்டு நம்ம சிம்மிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி விட்டுறலாங்க. அடியெல்லாம் பிடிக்காதுங்க. நல்லா பொல பொலன்னு நம்ம ரவை சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறலாங்க. 5 நிமிஷத்துக்கு நீங்கள் எடுத்து கலரவே வேணாம். சிம்மில் வச்சு 5 நிமிஷத்துக்கு விட்ருங்க. சூப்பராக நம்ம ரவை ரெடி ஆயிரும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம கோதுமை உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கர்நாடகா கோதுமை ரவைங்க. நம்ம ஊர் கோதுமை ரவையில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா பொல பொலன்னு வருங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் ஆயில் விட்டு கலரிக்கிங்க. நல்லா பசலையாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் வெள்ளை ரவையும் இதே மாதிரியே செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பாய்ங்க, அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கலாம். பாய்.